ஸோ வணக்கம் நண்பா, நான் மம்தினி K G P gaming Tamil channel. So அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு நூற்றி தொண்ணூறுரூவா ஏட்டா கிட்டத்தட்ட ஆயிரரூவா காலிங்க சொல்கிறேன் ஏன்ட்டு. ஒரு நூற்றி தொண்ணூறுரூவா எட்ரா ஒரு எட்ரா ஆஃபர் வந்துச்சு. அது பார்த்தா ரெண்டு ஃபுல் பண்டலு, அப்புறமா முந்நூறு டைமண்ட் வந்துச்சு. நான் என்ன பண்ணேன், நம்ம தான் சும்மா இருக்க மாட்டோமே, அதை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணேன், இந்த ரிங்கை வந்துட்டு போட்டேங்க. இது முதல் இருபது டைமண்ட் தான் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். அப்புறம் இரநூறு டைமண்ட் கொடுத்தானா. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா நீங்கள் பாருங்கள். அப்புறம் அந்த க்ளோவாலுக்கு ஸ்பின் பண்ணேன். சரி இந்த க்ளோவால் ஏதாவது ஒன்று கிடைக்குமா அப்படின்ட்டு ஸ்பி ஸ்பின் பண்ண பார்த்துடுங்க. டேய் இது க்ளோவால் கொடுத்து வாங்கிருங்கடா அப்படின்னு பார்த்தா கிடையாது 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 கிடையாது. அட டே டே ஏன்டா இப்படி இருக்கீங்க அப்படின்ச்சு. ஆஹா இது ஐம்பது லக்கில் தானே கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சரி இதில் வேறு இதில் எதாவது கிடைக்குதான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. என்னடா ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இருந்துச்சு. பாருங்க, ஒரு ஹெட்டு கிடச்சிருக்கு, ஒரு ஷூ கிடச்சிருக்கு, ஒரு ஃபேண்டு கிடச்சிருக்கு, ஒரு ஹெட்டு கிடச்சிருக்கு. ஓகேங்களா, முப்பத்தி நாலு பர்சன்டேஜ். இப்போ ஒம்பது டைமண்டு போடுறா கைப்பில். வீடியோ பார்க்குறாங்க லைக் நாங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரிங்கு வந்து அந்த புயா பஸ்ஸு பண்டல் இருக்குது பார்த்தீங்களா, அந்தோட Thomson கன் ஸ்கின்னுக்கு, அந்த ஒரு கத்தி ஸ்கின்னுக்கு, அந்த ஒரு பண்டலுக்கு நான் ஸ்பின் பண்ணேங்க. அதை நான் வீடியோ ஹெவியாக இருக்கும் பாருங்கள். ஓகே சொல்லிட்டு ஏன்னா வீடியோ இந்த ரெண்டு வீடியோ நான் விட்டு விட்டு தான் பண்ணேன் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா வீக்லியே மந்த்லியே தான் ஒன்று போட்டிருந்தேனே, வீக்லி போட்டிருந்தேனோ, மா வீக்லியும் போட்டிருந்தேன், மந்த்லியும் போட்டுட்டேன். அப்புறம் ஐம்பது ரூபா வீக்லி ஒன்று வரும், அதையும் போட்டிருப்பேன். அட பாவமே அப்படின்னு இருந்துச்சு. எதுக்கு பண்ணேன்னு எனக்கே தெரியல. சரி ஏதோ ஒரு இதில் பண்ணிட்டேன். ஜிபேயில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடந்துச்சி. திடீர்னு அது கணக்கு. அதனால் ஜிபேலாம் காசே போட மாட்டேன். க போட்டிருந்தாலும் இந்த மாதிரி கே ஏதாவது கேமுக்குள்ளே தான் பண்ண சொல்லணும்னு நினச்சேன். காசு கிடந்தது எண்ணூறுரூவா போய் அதுக்கே போட்டுட்டேன். சரி இருக்கிற டைமண்டுக்கு முந்நூற்றி எட்டு டைமண்டு அப்படின்ட்டு வேறு வழி என்னன்னு சொல்லிட்டு எங்கடா அதை ஆ சரி இந்த ரிங்கி கொண்டு ஸ்பின் பண்ணுவோம். போடா இரநூறு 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 விழுந்துட்டா. ஏய் டே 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 உள்றா, ஏ உள் உள்ளாத உள்ளே உள்ளாத. சத்தியமாக எப்படி நம்மளை கொலை பண்ணணுமோ அப்படி கொலை பண்ணுறாங்களே. ஃபஸ்ட்டு நான் ஸ்பெண்ட் பண்ண பார்த்தீங்களா, அது வந்து வீக்லி போட்டிருந்தேன். கரெக்ட், அது வீக்லி. சரி அது நான் இப்போ தான் அந்த முந்நூறு டைமண்ட் என்கிட்ட இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு போட்டிருந்தது வீக்லி. சரி நம்ம இந்த தொண்ணூறு ஸ்பின் போட்டுருவோமே, தொண்ணூறு டைமண்ட் போட்டு இதில் குளோவால் கிடச்சிரும். சரி ஏதாவது வேறு நல்ல குளோவால் கொடுப்பான்னு பார்த்தா ஒரு பச்சை கலர் குளோவாலோ, பச்சையா ரோஸா என்ன பாருங்க இந்த பூ கலர் குளோவால். அடடே எதுக்குடா இது அப்படின்ச்சு. சரி பரவாயில்ல கொடுத்துட்டான், நம்ம எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு இருந்துச்சு. சரி நான் பதினெட்டு டைமண்டு சரின்னு சொல்லிட்டு நான் அது ஸ்பின் பண்ணி அடுத்த நிமிஷத்தில் ஏதோ ஒன்று மந்த்லி போட போயிடுவாங்க. அதுதான் ஒரு தப்பு. சரி இதுக்கு ஒம்பது டைமண்ட் இதுக்கு ஸ்பின் பண்ணுவேன், இது கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா இதுக்கு மேலே ஆனால் அந்த கோடாரி ஸ்கின்னும் கிடக்குறது கொடுக்குறது கொடுக்காம ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் ஒம்பது டைமண்டுக்கு இதில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தா எதுவும் ஒன்றும் கிடையாது. சரின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ இருமா தான் நான் அந்த மந்த்லி போடுவேன்னு நினைக்கிறேன். அந்த ரிங் இவெண்ட்டுக்கு மந்த்லி போடுறதுக்கு கரெக்டாக இருப்பேன். போட்டேன், மந்த்லி போட்டேன்னா இப்போ இந்த ரிங் இவெண்ட்டை தான் ஸ்பின் பண்ணுவேன். சத்தியமாக இது ஐம்பது லக்கா ஏதோ ஒரு லக்கும்பாங்க, அந்த லக்கு வரணுமா என்னன்னு தெரியல. டேய் ஏதாவது ஒன்று கொடுங்கடா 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 கொடுங்கடா. சத்தியமாக இவன் ரொம்ப ஏமாத்துறானுங்க ரிங் இவெண்ட்டில் வந்து. டேய் அதனால் இப்படியா, இது ரொம்ப மோசம்டா அப்படின்ச்சு. சரி பரவாயில்ல, மறுபடியும் ஒரு இரநூறு ஸ்பின் போடுறா K G M P அப்படின்ட்டு மறுபடியும் ஸ்பின் போடுவேன். அதை கொடுத்தாச்சா போடுறா பண்டல் Thomson அந்த கத்தி ஸ்கின் அந்த பண்டல் ஏதாவது ஒன்று கொடுங்க அப்படின்னுச்சு. ஒன்றும் கொடுத்த மாதிரி இல்லை. டேய் யார்ரா நீங்கள் அப்படின்னுச்சு. டேய் கொடுங்கடா, டேய் கொடுங்க, டேய் என்னடா டைமண்ட் அள்ளிட்டு போயிட்டுருக்கு அப்படின்ட்டுச்சு. கிட்டத்தட்ட எவ்வளோ டைமண்டு, ஒரு ஆயிரம், ஒரு முந்நூறு, ஒரு இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு டைமண்டு கிட்ட கணக்கு போட்டால் ஆயிரத்தி ஐநூறு டைமண்ட் ஐடி அக்கௌண்ட்டில் சில்லறை சில்லறையாக இருந்துச்சு. ஒரே தான் ஐநூறு ஆயிரம் டைமண்டு, அப்புறம் ஒரு இரநூறு டைமண்டு, அப்புறம் ஒரு முந்நூறு டைமண்டு. சரி இதுலேயே தான் கொடுங்கடா அப்படின்ட்டு. டேய் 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 கொடுங்கடா, ஆஹா ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க போலுக்கே அப்படின்னுச்சா. இதுக்கு மேலே சரிப்பட்டு வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், த தட்டி பார்த்தோம். ஆ கிடச்சிட்டா Thomson. எங்கே பாருங்க அந்த கத்தி. அப்புறம் ஏதோ பண்டல் கொடுங்கடா அப்படின்னு பார்த்தா இல்லை, அந்த Thomson அந்த கத்தி ஸ்கின்னு. ஆனால் இதில் பெரிய ஹைலைட்னா இந்த Thomson கன் ஸ்கின்னு நம்ம டோக்கனில் போயிடுங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி பண்டல் வெறும் இரநூறு. ஆனால் அந்த ஃபீமேல் பண்டல் கொடுத்து அந்த கத்தி ஸ்கின் கொடுத்துருந்தா புரோஜனமாகவே இருக்கும். ஆனால் அந்த Thomson கொடுத்தா அதுதான் பெரிய ஹைலைட்டு. சரியான அனிமேஷன் செம்மையாக இருக்குங்க அந்த கன்று. ஓகே அடுத்தது கங்க்ராச்சுலேஷன் போடு கத்தி. சரி வேறு என்ன எத்தனை டைமண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா இரநூத்தி ஐம்பது டைமண்ட் இருக்குது. சரி ஏதாவது ஒன்று கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஸ்பின் பண்ணேன். டேய் ஏதாவது கெடுத்துருங்கடா கொடுத்துருங்கடா, இரநூறுக்கு கொடுத்தா பண்டல் கொடுப்பான்னு பார்த்தேன். வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு புயா பஸ் பண்டல், இந்த புயாடேக்கு வந்த பண்டல் தான் நினைக்கிறேன். சரி அந்த கோபுரா மாதிரி பண்டல் இந்த ரிங்கி வீட்டில் கொண்டு வந்து தான் கூட கொடுத்துருந்தா எடுத்துக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அது இப்படி எவ்வளோ டக்குன்னு இதில் கொண்டு வர மாட்டான். எவ்வளோ டோக்கன் கம்மியாக இருக்குது, நாலு டோக்கன் கம்மியாக இருக்குங்க. நல்லா பாருங்கள், நாலு டோக்கன் கம்மியாக இருக்குது. நாலு நூற்றி தொண்ணூற்றி எட்டு டோக்கன். இன்னொரு இருபது டைமண்டு, இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு இருபதா இரநூறு வந்துட்டா. ஓ அடுத்த வீடியோ ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். கரெக்ட் ஓகேங்களா. ஆ இப்போ அந்த பண்டல் எடுக்கணும். எட்ரா K G M P பண்டலுக்கு அனிமல்ஸ் எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு. அதாவது எனக்கு பண்டலோட அந்த Thomson கன் ஸ்கின் தான் வேறு லெவலில் இருந்துச்சு. ஏன்னா அந்த கன் ஸ்கின்னை நான் மறக்க முடியாத ஒரு நாள். எவ்வளோ அந்த பண்டல், நூற்றி தொண்ணூற்றி எட்டு டோக்கன் தான் இருக்கா, அட பாவிங்களா. அப்புறம் கன் ஸ்கின் பார்த்தேன். கன் ஸ்கின் எடுக்கலாமா பண்டல் எடுக்கலாமா, இப்போ பண்டல் எடுக்கலாம். அப்புறம் நைட்டு பன்னெண்டரை முடியும் வெயிட் பண்ணணும். அப்போ தான் அந்த வீக்லி போட்டிருந்தா மந்த்லி போட்டு அந்த டைமண்ட் மட்டும் க்ளைம் ஆகும். அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், பண்டலை நைட்டு எடுத்துக்கலாம் லேட்டாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த Thomson வந்து பார்த்தேன். Thomson சரியாக இருக்குங்க. அந்த சிறுத்தை தானே இது, எவ்வா அனிமல்ஸ் தான் தாறு மாறு தக்காளி சோறு பயங்கரமாக இருக்குது கன் ஸ்கின்னு.
ஆனால் பரவாயில்ல, நம்ம லக்குக்கு அந்த கன்னை கொடுத்துட்டான், ஓகே அப்படின்னு இருந்துச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், இப்போ அந்த எதுக்கு வெயிட் பண்ணேன், இந்த வீக்லிக்கு வெயிட் பண்ண பாருங்கள். மந்த்லி வீக்லி எல்லாத்தையுமே போட்டுட்டேன். பைத்தியக்காரத்தனமாக போட்டுட்டேன். கிட்டத்தட்ட ரெண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாட்டா ஆயிரத்தி இரநூறுவாட்டா காலி பண்ணியிருக்கேங்க. ஒரு இரநூறு, ஒரு நூற்றி அறுபது, ஒரு எண்ணூறு, ஆயிரத்தி இரநூறுவாட்ட காலி பண்ணியிருக்கேன். சார் எனக்கு வீடியோ காசு கூட வராதுங்க. ஆனால் வந்து பாருங்க, அப்புறம் நைட்டு க்ளைம் பண்ண அந்த இதுக்கு க்ளைம் பண்ணால் சரி, ஒரு இது ஸ்பின் பண்ணாலே போதும். அந்த பண்டலுக்கு ஒரு ரெண்டு டோக்கன் கிடச்சிட்டு, டோக்கன் கிடச்சிட்டா சரி, அஞ்சு டோக்கன் கிடச்சிருக்கு. இப்போ அந்த பண்டலை க்ளைம் பண்ணணும். அடுத்த ஸ்பின் போடணும். என்னடா பண்ணிட்டுருக்கேன்? ஆமாம், அடுத்த ஸ்பின் அடுத்த ஸ்பின் போடுறோம் பார்த்தீங்களா. சரி, இதுலேயே அந்த மேல் பண்டில் கொடுங்கடா அப்படின்னு பார்த்தா தம்பி வாய்ப்பே இல்லை அப்படின்னா, இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது, போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்ட்டு எங்கடா அந்த கண்ணாயுதத்தை எடுறா அதை பொய்யா பஸ் பண்டலை. ஓகே, இங்கே உள்ள பண்டலை இப்போ தான் நான் வாழ்க்கை முதல்ல அதிக டைமண்டை போட்டு ஒரு Thomson கன் ஸ்கின்னும் ஒரு பண்டலை எடுத்திருக்கேன் அப்படின்னு இருந்துச்சு. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா இல்லையாங்க, லைக்கை மட்டும் போடுங்கங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவா காலி இந்த இந்த இதுக்கு போட்டு சம்மந்தெல்லாம் போட்டுருங்க. எதுக்கு போட்டேன்னு எனக்கே தெரியல. ஏதோ ஒரு ஆசையில் அக்கௌண்ட்டில் காசு கிடந்துச்சு. அது திடீர்னு கேமுக்கு போயிட்டு என்ன பண்ணேன், இதுக்கு தான் அக்கௌண்ட்டில் காசே போட்டு வைக்க மாட்டேன். ஜிபேயில் எவ்வளோ போட்டு வைப்பேன், பன்னெண்டு ரூபா பத்து ரூபா அப்படி தான் போட்டு வைப்பேன். அப்போ தான் கா டாப்அப் பண்ண தோணாது அப்படின்ட்டு இதுக்கு இங்கே பாருங்க, இதுக்கு சும்மா வச்சு இந்த டைமண்ட் அப்படியே வச்சே தான் செஞ்சுக்கலாம். நான் வேறு கையை வச்சு சும்மா இருக்க முடியும்னு சொல்லிட்டு இங்கே இருங்க பியா பஸ் கார்டாக சேர்த்துக்கலாம் அந்த டைமண்டை. தேவையில்லாமல் டைமண்டை போய் அதில் போய் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். அப்புறம் தான் யோசிச்சேன், அழகாக பொய்யா பஸ்ஸுக்கு யூஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு மனசு தோணிச்சு. சரி பரவாயில்ல, என்ன பண்ண நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மட்டும் லைக் மட்டும் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லைக் வந்தாலும் சந்தோஷம் தான். ஃபஸ்ட்டு வீடியோ ஒரு பத்து லைக் வந்தாலும் சந்தோஷம் தான். Okay bye, see you, tata.